இந்த ஆண்டு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது செய்தியும் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய கொடுத்த வெற்றி தீர்மானத்தை நீங்களெல்லாம் அதை திரும்ப பெற்று இந்த இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து அந்த மானிய கோரிக்கை இதை படிக்கணுமா படிக்கணுமா படிச்சிடறீங்களா? அறிவிப்புகளை பொறுத்தவரையில் முதல்ல ரெண்டு மூணு படித்து வர்றேன், ஒரு ரெண்டு மூணு படிச்சிடுறேன். வேளாண்மை உழவர் நலத்துறையின் அனைத்து திட்டங்களையும் ஆலோசனைகளையும் தரமான வேளாண் இடுபொருட்களையும் விவசாயிகள் ஒரே இடத்தில் பெற்று பயனடைய ஏதுவாக ஏழு ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையங்கள் இருபத்தஞ்சு கோடியே மூணு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்க அனுமதிக்க அமைக்க அமைக்கப்படும். ரசாயன உரங்களின் தரத்தினை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு தரமான உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் திருநெல்வேலி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் தலா ஒரு உர கட்டுப்பாடு ஆய்வகம் ஆறு கோடி செலவில் அமைக்கப்படும். வேளாண் விளைபொருட்களை அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்பினை குறைத்து சேமிப்பு காலத்தை நீட்டிக்கும் வகையில் திசையன்விளை மானாமதுரையில் குளிர்பதன கிடங்கு வசதிகள் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும்.
நன்றி.
தரமான விதைகள் ஓ திசையன்விளை உங்க நன்றி.
நன்றி. திசைவிலைக்கு முருகைக்கு நன்றி.
ம் தரமான விதைகள் உள்ளிட்ட வேளாண் இடுபொருட்கள் விவசாயிகளுக்கு அருகாமையில் கிடைக்க செய்யும் வகையில் குறுவட்ட அளவில் செயல்படும் ஐந்து துணை வேளாண்மை விரிவாக்க மையங்களுக்கு மூன்று கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் விதை சேமிப்பு கிடங்குகள் கூடிய புதிய கட்டடங்கள் அமைக்கப்படும். அதே வேளாண்மை பொறியியல் துறையின் இயந்திரங்களை பாதுகாப்பாக வைத்து வட்டார அளவில் விவசாயிகளுக்கு சேவை வழங்கிட ஏதுவாக வேளாண் இயந்திர கூடாரங்கள் பதினைஞ்சு வட்டாரங்களில் மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள முன்னூற்றி எண்பத்தி ஆறு ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையங்களில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேம்படுத்தவும் அவற்றை கண்காணிக்கவும் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் மின்னணு வருகை பதிவேடு இயந்திரங்கள் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்படும். விவசாயிகளுக்கு தரமான பூ உயிரியல் பூச்சிக்கொல்லியின் கிடைப்பதை உறுதி செய்த வகையில் தஞ்சாவூரில் இயங்கி வரும் உயிரியல் பூச்சிக்கொல்லி உற்பத்தி மையத்தில் புதிய கட்டடம் ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாயில் செலவில் கட்டப்படும். காய்கறி காய்கறி நாற்றுகளை அதிக அளவில் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்கும் பொருட்டு தோட்டக்கலைத்துறையின் மூலம் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டு நாட்டாங்கல் அமை கட்டமைப்புகள் விரிவாகப்படுத்தப்படும். அதே போல் இது இருபத்தி ரெண்டு கோரிக்கை அறிவிப்புகள் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதலாக மூன்று அறிவிப்புகள். பென்ஷன் புயலில் சேதமடைந்த விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு உழவர் ஓய்வு கூடம் மற்றும் சுற்றுச்சுவர் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு எண்பது லட்சம் ரூபாய் செலவில் சுற்றுச்சுவர் கட்டப்படும். தமிழ்நாடு உணவு பதப்படுத்தும் தொழில்களுக்கான கொள்கை விரைவு கொள்கை விரைவில் வெளியிடப்படும். இந்த கொள்கையானது உழவர் பெருமக்களுக்கும் கிராம கிராமப்புற இளைஞர்களுக்கும் உதவும் வகையிலும் சிறு குறு மற்றும் உணவு பதப்படுத்தும் தொழிலை ஊக்குவிக்கவும் விவசாய பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்களின் ஏற்றுமதியை ஊக்குவிக்கவும் இக்கொள்கையில் வழிவகை செய்யப்படும். அடுத்ததாக இருபத்தி ஆறு திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதி துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தின் நாயுடுமங்கலம் ஊராட்சியில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் குளிர்பதன சேமிப்பு கிடங்கு அமைக்கப்படும். ஆகிய இந்த அறிவிப்புகளை ஏற்றதாக ஏற்றுக்கொண்டு நம் அனை அனைவருக்கு வெற்றி தீர்மானங்களை விலக்கி கொண்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு நன்றி. அப்படி அதிகாரிகள் அதே போல் இந்த இந்த பட்ஜெட் அது பெரிய இந்த பட்ஜெட் பெரிய வேலை, அதை எல்லாம் இப்போ இங்கே வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு உதவி புரிந்த த தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், அதே போல் முதலமைச்சர் செயலாளர் உமாநாத் அவர்களுக்கும், அரசு செயலாளர் முதலமைச்சர் செயலாளர் சண்முகம் அவர்களுக்கும், முதலமைச்சர் துணை செயலாளர் தினேஷ் அவர்களுக்கும், முதன்மை செயலாளர் நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், அதே போல் அருண் தயாள் அவர்களுக்கு ஐஏஎஸ் அவர்களுக்கும், முதலமைச்சர் இணை செயலாளர் லட்சுமிபதி அவர்களுக்கும், வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் தர்ஷாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை முதன்மை செயலாளர் அப்ரஹாம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், சக்கரத்துறை இயக்குனர் அன்பழகன் அவர்களுக்கும், அதே வேளாண் துறை இயக்குனர் முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களுக்கும், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் குமரவேல் பாண்டியன் அவர் ஐஏஎஸ் அவர்களுக்கும், தமிழ்நாடு தமிழ்நாடு நீர் வடி வடி பகுதி மேம்பாட்டு முகமை திட்ட இயக்குனர் மகாபாரதி ஐஏஎஸ் அவர்களுக்கும், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணை வேந்தர் பொறுப்பு முனைவர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கும், வேளாண் பொறியியல் துறை தலைமை பொறியாளர் டாக்டர் முருகேசன் அவர்களுக்கும், வேளாண் பொறியியல் துறை தலைமை பொறியாளர் சந்திரசேகர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள். இது முடிஞ்சிருட்டு, இது முடிஞ்சிருட்டு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அறம் செய்வான் ஆள்பவன் என்பான் பிறம் சொல்லும் பேணி புகழும் தரும் என்கிற குறளுக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இவ்வாறு தெளிவுரை கூறுகிறார். அறம் செய்பவர்தான் உண்மையாக ஆளும் திறன் உடையவராக இருப்பார். அவர் பிறர் சொல்வதையும் மதித்து அதை மனதில் கொண்டு செயல்படுவார். இதனால் அவர் புகழும் பெருகும், என தெளிவுரையில் விளக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறத்தோடும் ஆளும் திறனோடும் மக்கள் நலன் ஒன்றே தன் குறிக்கோள் என்று தன் மனசாட்சியும் அரசாட்சியும் கொண்டு செலுத்தி பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அளித்து வருவதால் அவர் தமிழக மக்களின் இதயங்களில் ஒரு மூத்த பிள்ளையாக, சகோதரராக, தந்தையாக, தாயாக திகழ்ந்து வருகிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மக்கள் நலத்திட்டங்கள் இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் மட்டுமல்லாது வெளிநாட்டு ஆட்சியாளர்களாலும் அவர்களது மக்கள் பயன்பெறும் வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவது நம் முதலமைச்சர் அவர்களின் புகழுக்கும் மரியாதைக்கும் பெயருக்கும் உள்ள மணிமகுடங்களாகும். இத்தகைய சிறப்புகளை பெற்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிந்து வணங்குகிறேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் தந்தையும் தாயுமான எங்கள் தலைவர் அவர்களின் பாசறையில் உதித்த வீரம், இம்மாநிலத்து இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறையின் விடிவெள்ளி, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன வேண்டும் என்றறிந்து சிறப்பான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வரும் செயல் வீரர், இந்தியாவில் விளையாட்டுத்துறை தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறையின் தலைநகரமாக மாற்றிக்கொண்டிருக்கிற இளம் தலைவர், தமிழ்நாட்டை செழுமையும் வளமையும் நிறைந்த மாநிலமாக வளர்த்தெடுக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு தோளோடு தோள் கொடுத்து அயராது உழைத்து கொண்டிருக்கும் இளம் தலைவர் அவர்களை பணிந்து வணங்குகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சர்க்கரை துறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டிலே பதினாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும் இரண்டு பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளும் இருபத்தி ரெண்டு தனியார் சர்க்கரை ஆலைகளும் ஆக மொத்தம் நாற்பது சர்க்கரை ஆலைகள் உள்ளன. இவற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அரவை பருவத்தில் பனிரெண்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள், அதே போல இரண்டு பொதுத்துறை மற்றும் பதினாறு சர்க்கரை ஆலைகள் என மொத்தம் முப்பது சர்க்கரை ஆலைகள் இயங்கி வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பல்வேறு காரணங்களால் கரும்பு சாகுபடி பரப்பு குறைந்து சர்க்கரை ஆலைகளுக்கு அரவைக்கு போதுமான கரும்பு கிடைக்காமல் நலிவடைந்த நிலைக்கு தள்ளப்பட்டன. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் அகில இந்திய அளவில் கரும்பு உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாம் இடத்தை வகிக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அவர்களின் தலைமையில் கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கரும்பு விவசாயிகளுக்கு விவசாயிகளின் நலன் மற்றும் சர்க்கரை ஆலைகளின் வளர்ச்சிக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கியது. கரும்பு கிரையத் தொகையை உரிய காலத்தில் வழங்க வழிவகை கடனும் வழங்கியிருக்கிறது. தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் மற்றும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டங்களின் கீழ் மானியத்தில் கரும்பு மேம்பாட்டு திட்டங்கள், கரும்பு அறுவடை இயந்திரங்கள் உள்ளிட்டவற்றை செயல்படுத்தி வருவதன் காரணமாக சர்க்கரை ஆலைகள் நலிவடைந்த நிலையிலிருந்து மேம்பட்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சர்க்கரை ஆலைகளின் கரும்பு பதிவு பரப்பு என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வரை கரும்பு சாகுபடி பரப்பு குறைந்து வந்த நிலையில் கழக அரசால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக கரும்பு சாகுபடி பரப்பு தொண்ணூத்தைந்தாயிரம் ஹெக்டேரிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் நடப்பு பருவத்தில் நடவு பருவத்தில் ஒன்றரை லட்சம் ஹெக்டேராக உயர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து பருவத்தில் அகில இந்திய அளவில் கரும்பு சாகுபடி பரப்பு குறைந்துள்ள நிலையிலும் தமிழ்நாட்டில் பூச்சி நோய் தாக்குதல் உள்ளிட்ட காரணங்களால் கரும்பு சாகுபடி பரப்பு சற்று குறைந்திருக்கிற நிலை இருக்கிறது. கரும்பு சாகுபடி பரப்பை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு தொடர்ந்து எடுத்து வருகிறது. சர்க்கரை ஆலைகளின் பிழிதிறனை அதிகரிக்கும் வகையில் புதிய கரும்பு ரகங்களை கண்டறியவும் ஆலையின் இயந்திரங்களை நவீனமயமாக்கவும் தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. கரும்பு விலை கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு பருவம் முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வரை வரையிலான ஐந்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் கரும்பு விலை உயர்த்தப்படாமல் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் என்கிற ஒரே விலை வழங்கப்பட்டது. இந்த நிலையிலே கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு கடந்த நான்காண்டு காலத்தில் கரும்பு விலையை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் உயர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அரவை பருவத்திற்கு டன் ஒன்றுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் மூவாயிரத்தி ஐநூறு என உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அறிவித்துள்ள இந்த சிறப்பு ஊக்கத்தொகையின் மூலம் அதிக சர்க்கரை கட்டுமானம் கொண்ட உள்ள ஒன்பது புள்ளி எண்பத்தைந்து சதவீதம் கொண்ட திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை டன் ஒன்றுக்கு மூவாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி பதினாறு ரூபாயை வழங்குகிற நல்ல நிலை ஏற்பட்டிருக்கிறது. கரும்பு விலையாக விலையாகவும் அதை போல பத்து புள்ளி பத்து சதவீதம் கட்டுமானம் கொண்ட கரும்பு உற்பத்தி செய்கிற தருமபுரி கூட்டுறவு சர்க்கரை ஆலை எல்லைக்குட்பட்ட பகுதிகளுக்கு டன் ஒன்றுக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்று ரூபாய் கரும்பு விலையாகவும், அதே போல பத்து புள்ளி அறுபத்தைந்து சதவீதம் சர்க்கரை கட்டுமானம் உள்ள அரூர் சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு டன் ஒன்றுக்கு மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் கரும்பு விலையாகவும் தற்போது கரும்பு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. நடப்பு நிதிநிலை அறிக்கையில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் உயர்த்தி டன் ஒன்றுக்கு கரும்பு விலையாக மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ள உத்தரவு வழங்கியுள்ளார்கள். இதன் மூலம் சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். ஊக்கத்தொகை என்பது சிறப்பு ஊக்கத்தொகை ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய். முடிச்சு முடிச்சிடறேன். வழிவகை கடன் என்பது எழுநூத்தி ரெண்டு கோடி ரூபாய். கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயாக மாண்பு விவசாய பெருமக்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயிகளுக்கு மானிய விலையில் நூத்தி அறுபத்தி எட்டு கரும்பு அறுவடை இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கரும்பு அறுவடை இயந்திரம் ஒன்று ஒன்றுக்கு நாற்பத்தி மூணு லட்சம் வீதம் சுமார் ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. தானியங்கி எடை மேடைகள் வழங்க அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கரும்பு எடையை துல்லியமாக கணக்கிட பதினைந்து கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளின் ரூபாய் ஒரு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிலே தானியங்கி எடைமேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. நவீன ஆய்வகங்கள் கரும்பு சாறில் உள்ள சர்க்கரையின் அளவை துல்லியமாக கணக்கிட பதினைந்து கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளின் ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் ஆய்வகங்கள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. கரு கரும்பு அபிவிருத்தி திட்டங்கள் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழே பதினெட்டு கோடி எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பிலே கரும்பு அபிவிருத்தி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் மானியத்திலே கரும்பு அபிவிருத்தி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. நுண்ணீர் பாசன திட்டத்தின் மூலம் கரும்பு சாகுபடியில் பன்னிரண்டு லட்சத்து தொள்ளாயிரத்தி பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஹெக்டேர் பரப்பளவில் நுண்ணீர் பாசனம் மானியத்தில் வழங்க அமைக்கப்பட்டுள்ளது. இணை மின் திட்டம் அதுவும் கடந்த காலத்திலே கிடப்பில் போடப்பட்ட எம்ஆர்கே மற்றும் கூற்று தருமபுரி கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளில் பணி முடிக்கப்பட்டு தற்போது செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. எத்தனால் உற்பத்தியை பொறுத்தவரை சர்க்கரை ஆலைகளின் வருவாயை பெருக்கிடும் நோக்கத்தில் எம்ஆர்கே மற்றும் கள்ளக்குறிச்சி ஒன்று கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளில் நாளொன்றுக்கு அறுபது கிலோ லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட எத்தனால் ஆலை அமைக்க உத்தரவு வழங்க திட்டத்திற்கான வழங்கப்பட்டு அந்த திட்டத்திற்கான நிதியை பெறும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் பெயர் மாற்றம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையினை மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு உத்தரவிடப்பட்டு நடைமுறைக்கு வந்து வர கொண்டு வரப்பட்டுள்ளது. புதிய கரும்பு ரகங்களை கரும்பு சாகுபடிக்கு அதிகரிக்கிற வகையிலே சர்க்கரை ஆலைகளின் சர்க்கரை கண்டுமா கட்டுமானத்தை உயர்த்தும் நோக்கத்துடனும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்ற புதிய கரும்பு ரகங்களை கண்டறியும் வகையிலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்துடன் இணைந்து ஆக்கப்பூர்வமான முன்னோடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. சர்க்கரை தேர்தல் தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு வரை முப்பது அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதில் இருபத்தி ஒன்பது அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. புதுடெல்லியில் இருக்கிற தேசிய கூட்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் இணையமானது தமிழ்நாட்டிலே உள்ள கீழ்கண்ட ஐந்து கூட்டு சர்க்கரை ஆலைகளை சிறந்த செயல்பாட்டிற்கான விருதுகளாக தேர்வு தேர்வு செய்யப்பட்டு வழங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த செயல்திறனுக்கான சிறந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கான முதல் பரிசு அரூர் சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கிடைத்திருக்கிறது. சிறந்த நிதி மேலாண்மைக்கான இரண்டாம் பரிசு விழுப்புரம் செங்கல்வராயன் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கிடைத்துள்ளது. சிறந்த தொழில்நுட்ப திறனுக்கான இரண்டாம் பரிசு செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை கிடைத்துள்ளது. சிறந்த கரும்பு அபிவிருத்திக்கான இரண்டாம் பரிசு கள்ளக்குறிச்சி இரண்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கிடைத்துள்ளது. சிறந்த நிதி மேலாண்மைக்கான மூன்றாம் பரிசு தருமபுரி பாலக்கோடு கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கிடைத்துள்ளது. இவ்வாறு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கரும்பு விவசாயிகளுக்கு தாயுள்ளத்தோடு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் செலுத்திட அனைத்து வழிகளிலும் உதவி செய்திடும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசின் நிதித்துறை முதன்மை செயலாளர் திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனிச் செயலாளர்கள் திரு உமாநாத் ஐஏஎஸ் அவர்களுக்கும், திரு சண்முகம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் திரு தட்சிணாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களுக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனிச் செயலாளர் திரு தினேஷ்குமார் அவர்களுக்கும், சர்க்கரை துறை இயக்குனர் திரு அன்பழகன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய அறிவிப்புகளாக பதினைந்து அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறேன். அந்த அறிவிப்புகளை எல்லாம் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் அவை குறிப்பேட்டிலே பதிவு செய்து கொண்டதாக பதிவு செய்து கொண்டால் நான் அறிவிப்பை பதிவு செய்து கொள்ளுங்கள், படித்ததாக பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு எனக்கு தந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய வெட்டு தீர்மானங்களை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை தலைவர் அவர்களை கேட்டு நிறைவு செய்கிறேன்.
இல்ல, நீங்க படித்ததாக பதிவு செய்து கொள்கிறேன்.
வணக்கம்.
விவாதம் முடிவுற்றது.
எதிர்க்கட்சி தலைவர்.